ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavishtherukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. எப்படின்னா அத்தை மகனாக விளக்கப்பட்ட வீர் அபிமன்னனுக்கு கமல சுந்தரி அனுப்ப, அதே சமயத்தில் இன்னும் எப்படி என்றால் ஆனகதோ நகரம் ஆளக்கூடிய வீர் அபிமன்னன் சபைக்கு தர்பார்.
பாலாபிஷேக பழனி வாலை வாசா பார்த்தால் பரமானந்தம். அரகரா அரகரா சண்முகா வேலவா முருகா உன்னை பார்த்தால் பரமானந்தம்.
என்ன
எங்கள் புள்ளி வாயிலேறி துள்ளி கூதி தோறும் சக்தி வாடி வேலரே. அரகரா அரகரா சண்முகா வேலவா முருகா என்ன சக்தி வாடி வேலரே.
ஆ சாச்சு சச்சு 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 சச்சு.
என்ன கோழி பிடிக்கிறியா? என்ன கோழியா பிடிக்கிற?
அந்த நாட்டுக்கோழி பாத்தியா?
இல்லையே.
பத்தியா முந்தியாட்டு வாக்க இந்தாண்ட எத்தனை பேர் கிடக்குதுன்னு நம்ம சித்துல.
தான் போனுச்சு.
நாட்டுக்கிறேங்க,
என்னது?
நான் இருக்கிறேங்க.
கயிறு ஒரு முழம் போது மாதிரி ரெண்டு
மூணு மணி நேரத்துல கூத்தாடிட்டு நாண்டுகிறியா?
இவ்வளோ பேர் டேஜி பெருசா போட்டுக்கிறீங்க, பெஞ்ச கொஞ்சம் தள்ளி கட்ட மாட்டீங்க.
நீலாம் அந்தாண்டு போய் ஆடுறதுடா.
இடிக்குதுல்ல.
ஏ அவ்வளவு இடம் அந்தாண்டு கிடக்குது.
வாடா இப்படி
வந்துட்டுங்க. வடை வைக்கலைங்க, போண்டா தான் வச்சாங்க.
வடை பச்சி போண்டான்னுகிட்டு.
போண்டாத்தான் வாடத்தான் போறது போண்டா போட்டாங்க.
வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
என்ன?
என் டவுசர் உள்ள விட்டுட்டு வந்து எடுத்துட்டு.
நண்பா, ஏன் அமைச்சர் அறிவழகா?
மகாராஜா, நான் எந்த மிச்சர் கடைங்க வச்சிருந்தேன். மிச்சரும் இல்லை, காராசேவும் இல்லைங்க.
டேய்
அமைச்சர் தான் நான் என்ன பண்ணிக்க விடி விடி இங்க வந்து ஓட்டப்படுதல் அடிவாங்க.
ஏ தலைவரே,
என்ன
அமைச்சர் என் பொண்டாட்டி கோவச்சிட்டு போயிட்டு
என்னங்க பார்த்தாரா?
ஒரு அடி அடிக்கிறதுக்கு எத்தனை வேசி வேசிருந்தாரு.
ஏ தலைவர் இந்தா புடி.
சிரிக்காத சிரிக்காத.
ஏ பொறுமாக்க. ஆ இப்ப எப்படி வாயில வச்ச மாதிரி இருக்குமே
என்னது இது? என்னது இது?
கவசம்.
கவசம்
போடு சீக்கிரம். எப்ப போடுவ?
என் ஆண் உறுப்பை காப்பாற்ற.
சீக்கிரம் பாரு.
ஆண் உறுப்பு இருந்தா தான்.
ஏன் என்ன அவன் பேசிக்கிட்டு?
ஏய், ஏன் சட்டி போறதுக்குள்ள அடிக்கிறீங்க?
பேசிட்டே இருக்கிற. எப்படா போடுவ?
ஏன் என்ன என்ன பேச விட்டுக்கிட்டு?
போடுற, எப்படா போடுவ?
ஏங்க என்ன நீங்க பாத்துக்கிட்டே இருக்கிறீங்க? என்ன நீங்க
தம்பி உள்ள போ.
ஏன்டா இப்படி கம்பி கட்டுறவனா
போடுறா, சீக்கிரம் போடு.
பிடிச்சாமே மாட்டிக்கிறது இல்ல.
போடு, டக்குனு போடு.
ஒரு கொஞ்சம் ஜவரிக்கிட்டு போ, விடிஞ்சு கூட தான் போவோம்.
போடு, சீக்கிரம் போடு. என்ன நாளைக்கா?
ம்
போடு.
என்னங்க அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான்
எடா பேச சுத்துற, போடுறா டக்குன்னு.
ம்
தம்பி குட்டி அமைதி. ஏய், சும்மாதான் கறியா?
சும்மா இருக்கிறீங்க. இந்த பட்டனை தான் போட்டு விட்டடிய.
பாரு.
என்னது?
Please help me.
ஏங்க நீங்க சும்மா இருக்கிற பட்டன் போடுங்கப்பா.
ஏன்டா இப்ப சும்மா இருக்கிற பட்டனு போடும்ப, அப்புறம் சும்மாவாகிற செத்த.
சுண்ணியம் நம்ம வெடியில உங்க அம்மால வாக்கம் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு இன்னும் மானம் பொழக்க மாட்டேங்குது.
ஏய்
உனக்கு மான பழக்கம் ரெண்டு நைட்டு.
ஏய் ஓய் ஓய்னு சொல்ற.
போல் ஓய் ஓய் மனசாட்சிக்குதா?
மனசாட்சி இருக்குதா?
இருக்குது.
இருக்குதா?
ஆ சொல்லுங்க. ஓய்
போன குட்டியாட்டம்
எடா ஆட்டுக்குட்டி வெள்ளாடு கத்துற மாதிரி.
அடித்தொண்டை
அடிக்கிட்டோம்.
உன் சாரியத்தை பார்க்கணும், உன் சாரியத்தை பார்க்கணும்.
இந்த மாதிரி வரிச்சா பார்க்கலாம்.
வரிச்சா பார்க்கலாம்.
ஓய் சாமி
நண்பா, அமைச்சரே,
நானத்தாங்க நானத்தாங்க சேனபதியே சேனாதிபதியே சேனாதிபதியே
என் சேனாதிபதியே, என்னாதி என்னாதி?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
வாயால
ஏய்
ஆமாண்ணா, இவ்வளவு அடி வாங்குற அந்த அடியெல்லாம் எங்கத்தான் வச்சுக்கிட்டு இருக்கிற?
நண்பா, நாட்டுக்கு நாடு அருமையிலும் பெருமையிலும் சிறந்த இது என்ன ஆடி?
மகாராஜா, மகாநாடு, அழகு திருமன்னாடு, தமிழ்நாடு.
ஏண்டா எனக்கு முடக்கா பேசிக்கிட்டு
ஆளை முகரையும் பாடுறா. தமிழ்ல. ஏய் ஏய்
போடா
போடா போடா, போய் கூட்டிட்டு வாடா.
மத்தால தூத்திக்கிட்டு போற டேய்.
இதை வச்சாதான் கோட்டை கடைக்கு அனுமானம் வைப்பாங்க. வேற கருமாந்திர
எப்படி நம்மளுக்கே தூக்கிறதுக்கு சத்து இல்ல, மத்தால தூக்கிட்டு வர்ற.
அடமானம் வைக்கதான் இவ்வளவு நேரம் கூத்தாடி சும்மா போய் சொல்றேன்.
என்ன அடமானம் வைக்கிற? அதுக்கு மத்தால தடமானம் வைப்பியா?
சரி விடு.
எந்த ஊர் நீ? எந்த ஊர் நீ?
நான் இந்த பக்கம் வாங்கி தந்தாங்க, சங்கில தாங்க வலிச்சு நிக்கணும்.
இது என்ன ஆடி?
இப்போ என்ன ஒரு செம்புளிச்சாம்பாளையம்.
செம்புளிச்சான்.
ம்,
ஏடா செம்புளிச்சாம்பாளையமா?
அது அந்த ஊருக்கு இருக்குது.
அந்த செம்புளிச்சாம்பாளையத்தே கேட்டேன்.
இவ்வளோ
என்னன்னு
இது என்ன ஊரு?
அசால்ட் பாருங்க அவனுக்கு.
ஆ, நீ நக்கணப்பாளையம்.
நானு நானு நானு
என்ன ஊரு?
வெள்ளக்கால்பட்டி. வெள்ளக்கால் வெள்ளக்கால்பட்டி.
வெள்ளக்கால் போட்டியா?
எனக்கு தெரியாது அந்த டோரே மூட. ஏன் அப்படி?
அந்த டோர் மோடாதான் உனக்கு.
இந்த தாரமாக அருகில் உள்ள வெள்ளக்கல் பட்டி, வெள்ளக்கல் பட்டி, வெள்ளக்கல் பட்டி, வெள்ளக்கல் பட்டி, செவிட்டு புண்டையா.
அருகில் இல்ல. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா கேட்கல. இன்னும் சத்தமா, இன்னும் சத்தமா, சத்தமா சொல்றா.
வெள்ளக்கல் பட்டி,
இன்னும் சத்தமா,
வெள்ளக்கல் பட்டி,
இன்னும் சத்தமா,
வெள்ளக்கல் பட்டி.
இன்னும் சத்தமா.
ஆயா புண்டை கொலாயிர ஒயரா தூரி விட்டுக்கிறேன்.
எப்படி
வெள்ளக்கல் பட்டி அப்படின்னு போறதுக்கு
இன்னும் வெள்ளக்கல் பட்டி என்றால்,
கண்டுபிடிச்சு பிடிச்சி அக்க போறாங்க.
வெள்ளக்கல் பட்டி என்றால் நம்மளுக்கும் சொந்தமான தாய் திருநாடு அச்சதாசம்.
பட்டி என்றா ஆ அவர்கள் அருமலை தாய்மார்கள் சிறியார் பெரியார் யாவற்று பேரும்
ஆணாக பிறந்த பெண்ணாக பிறந்த சிறிய ரயில் பிடிக்கிறதுக்கு போறியா?
ஏங்க அடி பத்தலைங்க, அதனாலதான்.
ஏய் சாரி எத்தாயிடுச்சு கம்முன்றா.
ஏய் கம்முன்னு இருங்கடா.
ஆ
சிறியார் பெரியார்களும்
போன இடத்துல இப்படியே சொல்லி சொல்லி தான் மானம் கட்டு
ஆள மாலை மோசமானவங்க.
சிறியார் பெரியார்கள்
போயிட்டாங்க.
பாடி
பள்ளிக்கு செல்லும் அனைவற்று பேரும் யாமா ஸ்ரீ கலைமகள் கவிஸ் நாடக சபா கோவிந்திர.
மானமனைகள் கடல் அலை போல இருக்கிறாங்க.
ஏண்டாப்பா?
இல்ல கொஞ்சம் சொட்டை விட்டுக்கிட்டாங்க.
ஸ்ரீ கலைமகள் கவிஸ் நாடக சபா கோவிந்தராஜ் கோமாளி வாத்தியார் சார்பாக என் முத்தான முதல் கண் வணக்கம்.
சார்பாக காசு எடுத்து பாக்கெட்ல குழந்தை சவுண்ட் அடிக்குது இல்ல.
ஏங்க அவனுக்கு பாருங்க என்ன எகத்தாளுன்னு.
என்னடா அப்படி
சரி கலைமகள் கவி ராடசபா சார்பாக
இல்ல எங்க நிக்கிறோம், யாருகிட்ட பேசுறோம், ஒரு சற்று என்ன பயம் இல்ல.
அவர் கந்துக்காரர் வந்துக்கிற ஆதார் ஆதார் கார்டு கொண்டாங்கடா.
யாரா கந்துக்காரன்?
இல்ல சொல்லுங்க.
யாரு கந்துக்காரன்?
உள்ள
கதை அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கணும்.
அள்ளிட்டு வந்து கொட்டுங்க போவைக்கும்.
என்ன இங்கயா?
ஏண்டா வாங்குற?
கொஞ்சம் கொஞ்சம் போவஞ்சம்
வாங்கு வாங்கு.
பொண்ணுங்க மூஞ்சும் ஒரு ரெடியா செத்தோப்பு போன விட்ட மாதிரி.
என்னங்கண்ணே?
இன்னும் எப்படி என்றால்,
ஆ
நீ ரெண்டு பேரும் வாங்குற சாட்டையில.
இன்னும் கந்தசாமி அண்ணனாகப்பட்டவர் நமக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்.
அவர்கள் ஆமாங்க.
இன்னும் எந்த மூவான தகமும் ஆண்டி நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தை பற்றி இந்த மாரியம்மன் அருளாசி பற்றி ஈடுபுள்ளி வாழ்க ராமோஜெயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னும் எப்படி என்றால், இடி முப்பொழுதும் அருமாடு பற்றி பெருமாடு பற்றி. இன்னும் எப்படி என்றால், உலகத்திற்கெல்லாம்
திருமலா எல்லா வேஷக்காரருக்கும் எல்லாத்துக்குமே.
ஆ சத்தமா வாழ்த்துக்கிறேன் வாழ்த்துக்கிறேன்.
இன்னும் விடியும் முப்பொழுது இந்த உலகத்துக்கெல்லாம் பரப்பக்கூடிய யூடியூப் சேனல் என்று சொல்லக்கூடிய கவிஷ் தெருக்கூத்தி ஓனராகப்பட்ட கோவிந்தராஜ் கோமாளி இந்த நாடகத்தை இந்த இரவு கண்டுகளித்தது போல் உங்களுடைய தொலைபேசி செல்போனில் யூடியூப் சேனல் மூலியமாக கவிஷ் தெருக்கூத்து என்று சர்ச் செய்தால் இந்த தெருக்கூத்தினை கண்டுகளிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
இன்னும் எப்படி என்றால், கவிஷ் தெருக்கூத்து என்ற யூடியூப் சேனல் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை கண்டு மகிழலாம்.
ஆ
நன்றி, வணக்கம்.
அப்படி இருந்தாலும் ஆ
இருந்தாலும் இன்னும் கோவிந்தராஜ் அண்ணனாகப்பட்டவர் இந்த கவிஷ் இந்த கலைமகள் தெருக்கூத்தினை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இப்பணியில் ஈடுபட்டுள்ளார்.
ஆ ஆ ஆ
அவருக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, வணக்கம். நண்பா, போதும் என்பது போதாது என்பது அப்படி சொன்ன தானத்தை விளங்கி இப்ப இந்த புண்ணிய பூமியில் இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
மகாராஜா அன்னதானம் சொன்னதானம். ஆ ஆ ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதம்.
ஆ
ஸ்ரீ ஸ்ரீ ஏ பையன் பிறகுதுடாடி.
இந்த மாலமோ இப்பதான் உங்க உங்க அம்மா எங்க வீட்டு பக்கம் வந்து பொண்ணு தேடிட்டு இருந்தா பையன் பிறக்குதா உனக்கு?
யாருக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தா
ஆ பையன் பிறக்குது.
பயமா இருக்குதுடா, சிரிக்காதடான்னு.
சரி விடு, நீ தானே சிரிக்க சொன்ன.
ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதம்.
மகாபாரதத்தில் ஒரு பகவான் கூடிய அபிமன்னன் சுந்தரி கல்யாணம்.
ஆ இல்லை என்றால் ராம லட்சுமணன் பிறப்பு.
யமகண்டா சந்திப்பா? சொல்லு சொல்லு.
நேற்று அத்தான்
ஆமா ஆமா, நைட் ஆடணும்.
ராமர் லட்சுமணன் பிறப்பு.
ஆ நைட் ஆடணும்.
ஏன்டா அப்படி டே,
சீதை வேணுமா? அத்தான் நான்
ஆ
ஏன்டா விடி விடி விட்டு சங்கலம் சாவடிக்கிறீங்கள?
நீ சொல்ல வேண்டியதானே என்ன நாடகம்னு.
ஏப்பா யார் யாருக்கோ தூக்கம் வருது, ஏன் உனக்கு வர மாட்டேங்குது?
டெம்போல போங்க தூங்கி போயிடலாம், நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும்.
வேணாம் வேணாம்.
ஐயா
இந்த சின்னம்பட்டியில இருந்து இந்த தாரமா வந்து சின்னம்பட்டி போற வழியில் ஸ்ரீ மகாபாரதத்தில் வாங்க வழங்கக்கூடிய அபிமன்னன் சுந்தரி கல்யாணம் வல்லார்க்கன் சண்டை.
சரி சொல்லுங்க. ஆ அடட அடட ஆ அடட பால் கொட்டை எடுத்த புளியா எடுக்காத புளியா?
இந்நாடகத்தில் நான் வந்திருக்கும் தருவாயில் சீரும் சிங்கத்தை போல் பாய்ந்தரும் புலியை போல்.
வீரப்புலி
வீரப்புலியா? வீரப்புலி.
வீரப்புலி.
என் புஜபலம் எப்படி?
பழம் அருமை.
என்ன பலம்? ஏ புஜபல பராக்கிரியம்.
அம்மா சாமி.
இப்படி வந்துள்ளேனே, என் பெயர் என்ன?
ஆ
என் பெயர் என்ன?
நீ தான் திருமலை போன புண்டியா திட்டே கொஞ்சம் குண்டா உட்காந்தே சாவாத வாட வாசத்துக்கு போன மயிராச்சி போங்க.
போடுறாடி கூப்பிடுறாரு.
ஆறுக்கு நான் சட்டம்.
ஏச வீட்டு பையன் இருந்தால.
பின்ன என்ன பண்ண, அவனை வச்செல்லாம் போல பண்ணி விட்டோம். எங்கடா போவ? போ போனா என்ன கீத்துக்கு அந்த பக்கம் போவியா?
என்ன பண்றோம்?
ஆ
ஏன்
போயிட்டு என்ன வருத்தமா என்ன?
சொல்லுங்க.
அப்படி ஏன் அப்படி சாவடிக்கிற நீ?
வா மச்சான், மச்சான் வா
என்ன சொல்ற? ஏ நெசமாலுமேவா?
வாட.
ஏப்பா ஏப்பா கூப்பிட்ட?
மழுகால.
ஏன் என்னாச்சு?
என்ன உக்காந்து ஆடுவியாடா?
ஏன்டா ஏன்டா உனக்கு சந்தேகம்?
என்னடா டெல்லெருமை மூட்டையாட்டம்.
ஏய் மச்சான் உள்ள போயிரு, பாணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏய் ஏய்
தாயே
அஞ்சு மணி கடுத்து வரைக்கும் போயிடாதடா, கும்மி வச்சு பாலை பீசி போடுவான்.
ஏன்டா மண்டபக்கால ஓடி அதுக்காக கூப்பிட்டேன் என்ன?
ஏய் ஏன்டா கோவிந்தா அவனை பாணி பண்ற?
அவன் என்னைக்கடா இருக்கான்?
ஏய்.
நண்பா இருந்துட்டு பதிலும் நான் யார் தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
சொல்கிறேன்.